Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ஜாலியாக வந்து ஊர் திருவிழா கிளம்பிட்டோம். ஊரில் வந்து கோவில் குலதெய்வ திருவிழா, அதனால் வந்து போயிட்டோம். வெள்ளிக்கிழமை வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எங்களால் வந்து அடுத்து 3 நாள்லாம் எங்களால் இருக்க முடியல. எப்போவுமே வந்து கல்யாணம் ஆன ஒரு வருஷத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். திருவிழா வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுலேருந்து இருந்திருப்போம். இப்போலாம் வந்து இருக்கிறதுக்கு நேரமே இல்லை. இங்கே வந்ததுனால வந்து அந்த அளவுக்குலாம் போக முடியல. வெள்ளிக்கிழமை வந்து காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டிட்டு வந்து முளைப்பாரியெல்லாம் போட்டுருவாங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து விளக்கு பூஜை பண்ணுவாங்க. விளக்கு பூஜை வந்து நைட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஈவினிங்கும் வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடுச்சு எனக்குமே. சனிக்கிழமை ஈவினிங் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விளக்கு பூஜையில் உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்து சண்டேலேருந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவங்க தாத்தா பாட்டி வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோவில் வந்து ஃபுல்லாமே அவங்க தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மாமா வந்து ஃபுல்லாமே பார்த்துக்குறாங்க. மாமான்னா வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணா, என் ஹஸ்பண்டோட பெரியப்பா பையன். அவங்க தான் வந்து இப்போ ஃபுல்லாமே பார்த்துக்குறாங்க. அவங்க பார்த்துக்கிறது வந்து இப்போ தமிழ் முறைப்படி தான் வந்து பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணாங்க, நார்மலாக வந்து ஊரில் எல்லாம் திருவிழா பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. இவங்க மெயின்டைன் பண்ணுறதுனால வந்து தமிழ் முறைப்படி வந்து தான் ஐயர் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ராப்பராக அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து திருவிழா பண்ணுறவங்க வந்து ஐயர் வந்து சிவனடியார்கள், அவங்கள வச்சு தான் வந்து பண்ணிகிட்ருந்தோம். யாகெல்லாம் வந்து காலையில் வளர்த்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பால் குடத்துக்குன்னு வந்து ரெடி ஆகிட்டோம். என் நாத்தனார் பொண்ணும் நானுமே வந்து பால் குடம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பங்காளி வீடெல்லாம் சொல்லுவாங்க ஊரில், அவங்க வீட்டெல்லாம் ஒவ்வொரு வீடாக வந்து நிறுத்திட்டு வந்து இந்த வாத்தியம்லாம் வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. அதை தான் போயிட்டு.
குங்குமக்காரி, கருமாரி, திரிசூலி, அன்னபுர மகமாயி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, சக்தி நவசக்தி, அருள்மாரி அன்னை சாமுண்டி, சாரதாம்பிகை. பெருமையுள்ள தெய்வம் யாரு? அன்று ஆதியில சொன்ன சொல்லு முனிநாதா, இன்று அம்பலத்தில் நேருது. அன்று பெரியோர்கள் சொன்ன சொல்லு முனிநாதா, பெருமை நேருது ஐயா.
ஊர்க்காவலம்மா நாடுக்காவே காமவல்லி உள்ளவளே நாயகியே காமவல்லி வாங்கலம்மா. ஆதியிலே
பால் குடம் வந்து ஊரை சுற்றி வரணும். ஒரு 2-3 தெரு வந்து சுற்றினா மாதிரி வரணும். அங்கே வந்து எல்லார் வீட்டாண்டையும் வந்து யார் யார் வந்து பால் குடம் எடுப்பாங்களோ எல்லாருமே எடுக்கலாம். பங்காளி வீடு மட்டும்தான் வந்து பால் குடம் எடுக்கணும்லாம் கிடையாது. ஊரில் வந்து யாரெல்லாம் இருக்காங்களோ விருப்பப்படுறவங்களாம் எடுக்கலாம். எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து குளத்தங்கரை இருக்கும். இந்த குளத்தங்கரையில் வந்து வச்சுருவாங்க. பால் குடம் எல்லாமே இங்கே வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து அம்மன் அழைப்பு மாதிரி பண்ணுவாங்க. சாமி வரவங்களுக்கு வரும். அண்ணா மேலே தான் வந்து வருஷம் வருஷமே வருவாங்க. இவங்க மேலே வந்து முனீஸ்வரர் வருவாங்க. இன்னொரு அம்மா மேலே வருவாங்க. அவங்க வந்து அந்த சைடில் மட்டும்தான் வருவாங்க கோவிலாண்ட. இவங்க கிட்ட மட்டும் இந்த குளத்தங்கரையில் வருவாங்க. இந்த சாமியெலாம் வந்து அழைச்சி முடிச்சதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து சாமி அழைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கேருந்து வந்து ஒரு பெரிய அந்த குளத்துலேருந்து ஒரு பெரிய தவளையில் தண்ணி எடுத்துகிட்டு அந்த பால் குடத்தோடு வந்து அவங்களும் வந்து ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. தம்பி தான் வந்து அந்த தவளையில் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. கோவிலில் வந்து பால் அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. இப்போ சும்மா வெளியில் மட்டும் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. காலையில் ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தது. இதுக்கு முன்னெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிடுவாங்க. மணி ஒரு 6-7 மணிக்கெலாம் வந்து பால் குடம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து மணி ஒரு 9 மணிக்கு மேலே தான் வந்து பால் குடமே எடுத்தாங்க. அதனால ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குன்றதுனால செம்ம வெயில், நடக்கவே முடியல. கோவில்கிட்ட வந்து பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறமா வந்து திருஷ்டிலாம் கொஞ்சம் கழிப்பாங்க. அங்கே வச்சுருந்த பெரிய கலசம் நம்ம குலதெய்வத்தை வந்து ஆவாகனம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் வெள்ளிக்கிழமை வந்து காப்பு கட்டியிருக்காங்க. மாமா தான் வந்து காப்பு கட்டியிருக்காங்க. இந்த கலசம் வாங்குறவங்க காப்பு கட்டுவாங்க. அவங்களுமே வந்து காப்பு கட்டிட்டு 3 நாளுமே இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த கலசத்தை வந்து வாங்கிட்டு கோவில் வந்து சுற்றி ஒரு சுற்று வரணும். அதுக்கப்புறமா தான் வந்து இந்த பால் குடம் எல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க பின்னாடி எடுத்துகிட்டு போகணும். அது திருஷ்டியெல்லாம் கொஞ்சம் கழிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் கழித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து பண்ணுறவங்க எல்லாமே சிவனடியார்கள் தான். இவங்களுமே பாஸ்டிங் இருந்து தான் பண்ணுவாங்க. அக்கா வீடு பால் காய்ச்சும் போதுமே இவங்க தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அக்கா வீட்லேயுமே இதே டெக்கரேஷன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்களுமே வந்து முனீஸ்வரர் தான் நினைக்கிறேன். அவங்களோட குலதெய்வம் முனீஸ்வரர் தான். சூப்பராக பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். யாருக்காச்சும் ரொம்ப முக்கியமாக வந்து இருக்கவங்கெல்லாம் வந்து சொன்னாங்கன்னா, புக் பண்ணாங்கன்னா அவங்க வந்து பால் காய்ச்சும் போது வந்து தமிழ் முறைப்படியே தான் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கவே. இப்போ வந்து இந்த மரம் வந்து பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த சுற்றினா மாதிரி வரணும். அவங்க பின்னாடியே வந்து நம்ம வந்துடலாம். ரொம்ப கல் அதிகமாக இருந்தது. சின்ன சின்ன பசங்களுமே பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வேணான்னாலும் கேட்கல. என் நாத்தனார் பொண்ணுமே பால் குடம் எடுத்தா. அதனால் வந்து நான் கொஞ்சம் கடைசியாக தான் வந்தேன். நான் வந்து அம்மா வீட்டில் வந்து அது அடுத்த வாரம் முன்னாடி இருந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து ஊருக்கு போயிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு தான் போயிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயுமே திருவிழா இருந்தது. அது கொஞ்சம் பிளான் பண்ணி ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். இங்கே வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். நைட்டு போனேன். அடுத்த நாள் வந்து ஒரு நைட்டு இருந்தேன். அடுத்த நாள் வந்து நைட்டுக்குள்ளேயே வந்து நானும் ரோஷனும் வந்துட்டோம். அவங்க 2 பேரும் வந்து ரோஷனும் சாரி மித்தியும் என் ஹஸ்பண்டும் வந்து அடுத்த நாள் வந்தாங்க. ஒரு நைட்டு தங்கிட்டு வந்தாங்க. அதனால் நான் ட்ரெஸ்லாம் அந்தளவுக்குலாம் எதுவுமே கிராண்டாலாம் எதுவுமே எடுக்கவே இல்லை.
வெயிலுக்கு எதுவுமே வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து கிராண்டெல்லாம் போட்டுட்டு எங்கேயுமே போக போகிறதில்ல. கோவில் நம்ம கோவில் தானே, நம்ம போய்ட்டு சாமி கும்பிட போகிறோம்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போனேன். ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சாரீ எடுத்துகிட்டு போனேன், ஒரு டாப் எடுத்துகிட்டு போனேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஒரு ஹாஃப் டே வரைக்கும் தான் இருந்தது. இந்த கலசம் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகமும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறமா தான் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப லேட் ஆகிடும். அது வரைக்குமே எல்லாருமே வெயிட் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நேரம் இந்த பால் அபிஷேகம் பார்க்குற வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு மைக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, வந்து அழைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மன் அழைச்சாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாருமே வருவாங்க. இவ வந்து என் தம்பி பொண்ணு. அங்கே வந்து சாமி அழைச்சிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா ஒரே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அபிஷேகமே வந்து பார்த்துட்டோம். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. யாராச்சும் கொஞ்சம் வாங்கியாச்சும் வைக்கலாம். இது ஒவ்வொருத்தவங்களாம் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே கொடுப்பாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து மதியம் வந்து சாமி அழைக்கும் போதெல்லாம் வரல, வெயில் அதிகமாக இருந்தது. சரி பூஜைலாம் முடிக்கிட்டோம், அதுக்கப்புறமா வந்து போகும்போது நமக்கு அர்ச்சனையுமே பண்ணி கொடுப்பாங்க. அதனால சரி கொஞ்சம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து நாங்கள் வந்து சாமி பார்த்துக்கணும். அலங்காரம்லாம் சூப்பராக இருந்தது. இது எல்லாமே வந்து நேச்சுரலாக பண்ணது தான். எதுவுமே வந்து வேறு எதுவுமே செட் பண்ணிலாம் எதுவுமே வைக்கல. இதெல்லாம் இயற்கையான பூ தான். எல்லாமே அப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் முன்னாடியே இந்த பூவெல்லாம் வச்சு இந்த டெக்கரேஷன் வேலைலாம் ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கும். மேலே இருக்கிற அந்த பந்தல்லாம் கூட நல்லா பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து வெளியில் வந்து அன்னதானம் போடுவாங்க. யாராச்சும் வேண்டுதல் இருக்கிறவங்க அன்னதானம் போடுவாங்க. நாங்களுமே வந்து எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். வீட்டில் வந்து ஃபுல்லாக நான்வெஜ் தான் செஞ்சுருந்தோம். சரி வந்து இங்கே வந்து அன்னதானம் போடுறாங்கன்றதுனால வந்து வரும்போது வந்து சரி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டோம். இங்கேயே வந்து வெஜ்ஜு தான் வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம்லாம் வச்சு போட்டிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே பாயாசம்லாம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் ரோட்டில் சுற்றி வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் கோவில் வந்து ரோடு வந்து ஒட்டினா மாதிரியே இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. இங்கே வந்து நம்ம தான் வரணும் அப்படின்றதுலாம் கிடையாது. மெயின் ரோடுன்றதுனால எல்லாருக்குமே குலதெய்வம் வந்து முன்னீஸ்வரர்னால் எல்லாருமே வந்து வருவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கவே. வழியில் போகிறவங்க வரவங்களாம் வந்து நிறைய டொனேஷன், நம்ம கொடுக்குற விட டொனேஷன் அவங்களுக்கு நிறையவே கொடுப்பாங்க. அவங்க நினச்ச வேண்டுதல் வந்து சீக்கிரமாகவே நடக்குதுன்றதுனால வந்து அவங்களே வந்து தேடி நம்மளை வந்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். என் மாமியார், என் நாத்தனார், என் நாத்தனார் பசங்க சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்களுமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி மதியத்தோடு வந்து திருவிழா எனக்கு முடிஞ்சிச்சு. நைட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கூத்தெல்லாம் வைப்பாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, ட்ராமாலாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து கூத்து கட்டுவாங்க அப்படி தான் சொல்லி பழகியிருக்கோம். அதெல்லாம் வைப்பாங்க. அது பார்க்கறதுக்குலாம் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். சரி வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி போயிட்டு பனங்காய் வெட்டிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாத்தனார் கழனிக்கு வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். இது வரைக்கும் நான் போனதே இல்லை. இந்த வழியெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எங்கேயும் வந்து ஒரு இந்த பிரிட்ஜு மட்டும் எங்கேயும் ஒரு பேய் படத்தில் போகிற மாதிரி இருந்தது. எல்லா இடத்துலையும் அப்படி தான் கொஞ்சம் டெரராக காமிப்பாங்க, அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இது கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் ஒரு ஏரிக்கரை மாதிரி இருக்குது. அதுக்கு கீழே தான் கழனி இருக்குது. நானுமே இதான் முதல் முறையாக போகிறேன், போனதே இல்லை. சொல்லியிருக்காங்க இந்த சைடில் கழனி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த வழியாக வந்து தெருவெல்லாம் இருக்குது, இந்த சைடு வந்து கொஞ்சம் ஊர் இருக்குன்றதே எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்குமே வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த பக்கத்தில் வந்து இந்த வீடெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. வரும்போது சொல்லிட்டு வந்தீங்களா வீடெல்லாம் இருக்கா, எனக்கு தெரியவே தெரியாது, இவ்வளோ லாங்கில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த சைடெலாம் வேலையே இல்லை. இருக்கிறது வந்து எங்கள் ஒரு 2 தெருவு தான் தெரியும். எங்கள் தெருவில் இருக்கிறவங்களே எனக்கு முழுசாக தெரியாது. ஒரு வருஷம் கிட்ட மட்டும்தான் நான் ஊரில் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டோமா, அதனால் அந்த அளவுக்குலாம் தெரியாது. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இந்த கழனி வந்து இந்த அறுப்பை வந்து அறுத்துருக்காங்க. நெல் வந்து தான் போடுவாங்க அதிகமாக. அறுப்புலாம் அறுத்துட்டாங்க. அதோட கழனி தான் இது. இங்கே ஒரு எப்படி படத்துலலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் நம்ம கழனி தான்னுவாங்க, அப்படி தான் இருந்தது. அண்ணா இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கேட்டேன், எது வரைக்கும்னு எனக்குமே தெரியாது. இங்கே ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒத்தையில் ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது, அது வரைக்குமே வந்து நம்மளோடது தான் அப்படின்னாங்க. அப்புறம் நான் பார்க்குறேன் இவ்வளோ தூரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப லாங்காக இருந்தது. நம்ம அவ்வளோ தூரம் நடந்து போனாலுமே கால் வலிக்கும். அந்த ஒத்தையில் இருக்குது பார்த்தீங்களா அந்த பனைமரம், அது வரைக்கும் அவங்களோட தான். நான் பார்த்ததில்ல, அவ்வளோ தூரம் நடந்து போக முடியாது நம்மளாலன்னு சொல்லிட்டு இங்கேயே சும்மா நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அது எவ்வளோ அப்படின்னு கேட்டுருந்தேன். ஒரு கழனி வந்து கேட்பாங்கள்ல, 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி கேட்பாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பனங்கெல்லாம் வெட்டலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏரிக்கரை மேலே வந்து ஒரு பனங்காய் வெட்டிட்டாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே கீழே நின்றுட்டு பனங்காய் வெட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு மரத்தில் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. அந்த தொரட்டு கொம்பு வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்தது. ஆனால் மரம் அதை விட ரொம்ப ஹைட்டாக இருந்தது. அதுக்கு இங்கே கொஞ்சம் தான் வெட்டினாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த சைடில் தள்ளி போய் வெட்டினாங்க. ரொம்ப நேரமே நம்மளால் இருக்க முடியாது, ஊருக்கு கிளம்புறோன்றதுனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிகமாகலாம் வெட்டலை. வெட்டி அங்கேயே சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. பனங்கால்லாமே எல்லாமே அறுத்து கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கே வந்து இங்கே சென்னையிலலாம் விற்பாங்க, ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வாங்கலை. நுங்கு வந்து கவரில் போட்டு தான் வாங்கியிருக்கோம். அதுவுமே ஊர் சைடில் தான் வாங்குவேன். இங்கெல்லாம் விலை எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இது காசு கொடுத்து நம்ம வாங்கணுமான்ற மாதிரி தோணும். அதனால வந்து வருஷத்தில் ஒரு முறை அம்மா வீட்டில் இருக்கும் போதுமே வந்து பனங்காய் வெட்டி சாப்பிட்லான்னு நினச்சோம். அதுவுமே வந்து நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சோம். அந்த மரத்தில் வந்து தொரட்டு கொம்பு வந்து வெட்டலை. பனை மரமும் ஏற முடியாது, கஷ்டமாக இருக்கும் அங்கே. அதனால் வந்து மாமா இருந்தால் மட்டும்தான் அங்கே ஏற முடியும். சரி, போன வாரம் அங்கே தான் மிஸ் பண்ணிட்டோம், இங்கேயும் மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் வர்றது கஷ்டம். நாங்கள் வர்றதுக்குள்ளே வந்து இந்த சீசனே முடிஞ்சிடும்ன்றதுனால வந்து இங்கே வந்து சரி எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பனங்காய் வெட்டி சாப்பிட்டுட்டு நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்களுமே ரெடி ஆகிட்டோம். எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ தான் வந்து ரோஷன் மித்திலாம் வந்து பனங்கள்லாம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் ரொம்ப வந்து கொடுப்பேன், அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. சுத்தமாக ரோஷன் எல்லாம் தொடவே மாட்டான், சாப்பிடவும் மாட்டான். இப்போ அவனாக சாப்பிட்றான், அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லாயிருக்கும். நம்ம வந்து நமக்கு பிடிச்ச பொருளை வந்து நம்ம பசங்களுக்கு கொடுத்து பழகணும். இது வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நேச்சுரலாக விளையாடுறதெல்லாம் வந்து நம்ம கொடுக்காம இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இப்போ ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த நொங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து மோட்ரு போடுறேன்னு சொன்னாங்க. சரி அங்கே போய்ட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுமே கிளம்பிட்டோம். இதெல்லாம் கொஞ்சம் பனங்காய் வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருந்தது. அப்படியே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அது வரைக்கும் சாப்பிட்டுட்டு அந்த சைடில் வந்து பனங்கெல்லாம் போயிட்டு வெட்டுறதுக்கு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் விளையாட்டுட்டு இருந்தோம். அண்ணாவும் என் ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டு இன்னொரு சைடு இருக்கும், அந்த பக்கம் போயிட்டு பனங்கெல்லாம் வெட்டிட்டு வந்தாங்க. இதுலேருந்து காற்று வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரியான காற்று, சூப்பராக இருந்தது. அதை சுற்றி வந்து ஒரு தோப்பு மாதிரி இருந்தது. தென்னை மரமும் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சை மரம் இதெல்லாம் நிறைய இருந்தது. பக்கத்தில் வந்து கிணறு இருந்தது. இந்த கிணத்துலேருந்து தான் தண்ணி மோட்ருக்கு வந்து அந்த தண்ணி வரும்னு நினைக்கிறேன். அதுவுமே இருந்தது. சூப்பராக இருந்தது. ஒரு எங்கேயோ வந்து ஒரு ட்ரிப் போன மாதிரி இருந்தது. அவ்வளோ வந்து தோப்பு மாதிரி இருந்தது. நிறைய சின்ன சின்ன மரம்லாம் நிறைய மிக்ஸ் ஆன மாதிரி இருந்தது. அதெல்லாமே வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நாளாச்சு இதெல்லாம் வந்து பார்த்து. எனக்கு உண்மையாகவே வந்து இங்கே இருக்கிறத விட ஊரில் போயிட்டு இருக்கணும்னா வந்து ஜாலியாக கிளம்பி போயிடுவேன். நமக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையான காற்று வந்து சுவாசிக்கலாம் நம்மளால் முடியாது. ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம சுவாசிக்கிற காற்றுலேருந்து, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேருந்து, நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆனால் ஊரில் வந்து டோட்டலாக சேஞ்ச், அப்படியே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இங்கேயே வந்து பழகிட்டோம். ஊரில் வந்து பயங்கர டெவலப்மெண்ட்டு செம்மையாக இருக்குது. ஏன்டா இப்போ இங்கே வந்தோன்ற மாதிரி இருக்குது. அப்போ வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் வந்து வேலைலாம் அந்த அளவுக்குலாம் ஊரில் இருக்காது. அப்படியே வேலை இருந்தாலும் சேல்ரிலாம் வந்து அதிகமாகலாம் இருக்காது. ஏதோ ஓரளவுக்கு தான் சேல்ரி இருக்கும். சேல்ரினா வந்து சென்னையில் வந்தால் மட்டும்தான் சேல்ரி அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா வாங்க முடியும் அந்த அளவுக்கு தான் வந்து சென்னையில் தான் இருக்கும். ஊர் சைடெலாம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வந்து நிறைய கம்பெனிலாம் வந்து இருக்குது. எங்கள் ஊர் வந்து செய்யார் சைடு தான், காஞ்சிபுரம் தாண்டி செய்யார். அந்த பக்கத்தில் வந்து கம்பெனிலாம் வந்து நிறையவே இருக்குது. இப்போ வந்து ரொம்ப மெயினாக ஆகிடுச்சா, அதனால் வந்து பயங்கர டெவலப்மெண்ட்டாக இருக்குது. நாத்தனார் கழனி வந்து பக்கத்தில் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ வந்து ஃப்ளாட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்தது. நாங்களுமே வந்து ஜாலியாக வந்து ஊருக்கு போயிட்டு குலதெய்வ கோவில் திருவிழாலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து நானும் ரோஷினியும் வந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டோம். அங்கே எடுத்துக்கிட்ட சும்மா ஃபோட்டோலாம் வந்து கிளிப்லாம் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye. Video பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.